வியாபாரம் இப்போல்லாம் ரொம்பவே நல்லா தான் போகுது. முன்னாடி போனதை விட இப்போ நிறைய கஸ்டமர்ஸ்லாம் வராங்களே. ஆனால் நம்ம கூட முதலாளி ஃப்ரெஷ்ஷான காய்கறிலாம் பக்கத்திலே கிடைக்குதுன்னு சொல்லும் போது எதுக்கு தேவையில்லாத வேலை, அவங்க 2 நாள் கொடுத்துட்டு இல்லை சொல்லிடுவாங்க, அதுக்கு பதிலாக நம்ம அங்கேயே வாங்கலாம்னு தான் நினச்சோம். ஆனால் முதலாளி எடுத்த முடிவு தப்பாக போகுமா என்ன? இப்போ பாரு, இந்த காய்கறி வந்ததுலேருந்து கஸ்டமர் நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. காய்கறி எப்படி காலி ஆகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் தான் நம்மளுக்கு ரெஸ்ட் எடுக்கவே டைம் கிடைக்குது. கஸ்டமர்ஸ் களை கட்டுது கடையில். இப்படியே இருந்துச்சுன்னா நல்லா சேல்ஸ் ஆகுமே.
சரி, லஞ்ச் டைம் ஆகுது. கஸ்டமர்ஸ் இப்போ தான் வர மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே நிறைய பேர் வர ஸ்டார்ட் பண்ணிருவாங்க. இப்பயே போய் சாப்பிட்ரு. என்ன பண்ணிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை முதலாளி, காய்கறி எல்லாம் வேக வேகமாக தீர்ந்து போச்சு. இந்த போர்ஷனில் இருக்கிற காய்கறி தான் அந்த போர்ஷனில் மொத்த காய்கறியும் காலி ஆயிடுச்சு. அதான் எது எது இருக்கு இல்லைன்னு பார்த்து லிஸ்ட் எடுத்துன்னு இருக்கிற முதலாளி.
ஓ அப்படியா, சரி சரி, லிஸ்ட் எடுத்த உடனே சொல்லு. நான் எடுத்துன்னு போய் அப்படி போகும்போது கொடுத்துட்டு போயிடுறேன் அப்போது. ஏன்னா காய்கறி எல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா எப்போ எப்போ காலி ஆகுது நம்ம கொஞ்சம் முன்னாடி சொன்னால் தானே அவங்க எல்லாத்தையும் அறுவடை பண்ணி வைப்பாங்க. போய் ஏற்றின்னு வரத்துக்கு ஒரு ஹவர் ஆகும். அதனால தான். சரி, என்ன காய்கறிலாம் இருக்குது இல்லைன்னு பார்த்துட்டு லிஸ்ட்டு போட்டு கொடு. நான் எடுத்துக்கின்னு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரேன். அது வரையும் கடையை பத்திரமா பார்த்துக்கோ என்ன.
ஆ சரி முதலாளி. ஆனால் இவர்கிட்ட காய்கறி வாங்கினதுலேருந்து நம்மளுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க முதலாளி.
ஏன்னா காய்கறி எல்லாமே சுத்தமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் தரமாகவும் கிடைக்குதுல்ல, அதனால அப்படி தான் இருக்கும். அதனால தான். சரி சரி, நீ லிஸ்ட்டை ரெடி பண்ணிவிட்டு எடுத்துன்னு வந்து கொடு. நான் எடுத்துன்னு போய் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன்.
ஒரே போர் அடிக்குது. இந்த அண்ணனை வேற காணோம். நம்மளே இப்போ தான் தூங்கி எழுந்து வந்தோம். இவன் தூங்கிட்டு இருக்கான் போலவே. டாடி வந்தவொடனே சாப்பிட்லாம். சரி, சத்யாக்கு நான் கால் பண்ணி பேசுவோம். என்ன சின்ன பொண்ணு, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தியே, பாப்பா எப்படி இருக்குதுன்னாங்க?
ஆ பாப்பா நல்லா தான் இருக்குதுன்னு சொன்னாங்கக்கா. இதுக்கு மேலே எந்த கவலையும் இல்லை. ஹார்ட் பீட்டெல்லாம் வந்துடுச்சு. வேலையெல்லாம் செய்யலாம். வெயிட் மட்டும் தூக்காத கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொன்னாங்க.
இருந்தாலும் ரொம்ப வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காத, உடம்ப பார்த்துக்கோ. அப்புறம் எதனா ஒன்றுனா நான் அதுக்கும் சேர்த்து நம்ம தான் பண்ணணும்.
சோனி எங்கக்கா ஸ்கூலுக்கு போயிருக்காளா?
அதை ஏன் கேட்குற சின்ன பொண்ணு, காலையில் கிளம்பி ஸ்கூலுக்கு போனான் வேக வேகமாக. கொஞ்ச நேரத்திலேயே ஸ்கூல்லேருந்து ஃபோன் வருது.
அக்கா என்னாச்சு, எதுக்கு பண்ணாங்க? பிள்ளைக்கு எதனா உடம்பு முடியலையா என்ன?
அது ஒன்றும் இல்லைக்கா, காலையிலே லைட்டாக வயிறு வலிக்குதுன்னா முடியலன்னா லீவ் போடுன்னேன். மேடம் ஆஹா நான் போவேன்ட்டு போனாங்க. கொஞ்ச நேரத்திலே ஸ்கூல்லேருந்து கால் வருது. கேட்டால் வயிறு வலி அதிகமாகிடுச்சான், முடியல போகுது ரொம்ப. சரின்ட்டு இப்போ தான் போய் அம்மா கூட்டின்னு வந்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஆ தண்டம் போனது. போனவொடனே வீட்டுக்கு வரது எதுக்கு ஸ்கூலுக்கு போனோம், முடியலன்னா வீட்டில் லீவ் போடுறேன்னா கேட்க மாட்டேன்றா. அப்போல்லாம் ஆனா ஒன்று ஈனா ஒன்றுன்னு சாக்கு சொல்லி லீவ் போடுவா. இப்போல்லாம் ஸ்கூலுக்கு லீவே போட மாட்டேன்றாளே. யார் பண்ணுறது? அக்ஷயா தான் பண்ணுறா. ஹலோ சொல்லு அக்ஷயா. என்ன சத்யா, பிஸியாக இருந்தியா? டிஸ்டர்ப் பண்ணிட்டுனா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, ஒரே போர் அடிச்சுதா, அதான் சத்யா ஃபோன் பண்ணேன். எங்கள் அண்ணன் இருந்தால் டைம் போகிறதே தெரியாது. அவன் வேற தூங்கிட்டு இருக்கான். சரி, அவன் முழிச்சிட்டு இருந்தால் கூட அவனை எதனா வெறுப்பேற்றிட்டு டைம் போகிறதே தெரியாது.
நான் ஒன்றும் பண்ணல, சின்ன பொண்ணாக்கெல்லாம் வந்தாங்க, சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
நீ ரொம்ப லக்கி சத்யா. ஆனா உனக்கு பாரு டைம் போகிறதே தெரியல. எனி டைம் உங்கள் வீட்டில் ஆள் இருந்துகிட்டே இருக்காங்கல்ல. ஆனால் பாரு, எங்கள் வீட்டில் தனியாக இருக்க. எங்கள் அம்மா வேலை செஞ்சிட்ருக்காங்க, எங்கள் தாத்தா உட்காந்து டிவியே பார்த்துட்ருக்காரு, எங்கள் அண்ணன் தூங்கிட்டு இருக்கா, எங்கள் அப்பாவும் மார்க்கெட்டுக்கு போயிட்டாரு. ஒரே போர் அடிக்குது. டிவியை மட்டும் எவ்வளோ நேரம் பார்க்குறது? அந்த டிவியை பார்க்கவே பிடிக்கல எனக்கு. அதான் சரி உன்கிட்ட நான் கால் பண்ணி பேசலான்ட்டு. சரி, என்ன சாப்பிட்டியா இல்லையா?
நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா இல்லையா? இவ என்ன இப்படி தூங்கிட்டு இருக்கா, ரொம்ப முடியலையா என்னன்னு தெரியலையே.
சாப்பிட்ணும் சத்யா, இனிமேல் தான். இப்போ தான் தூங்கி எழுந்துச்சுன்னா பசி எடுக்கல, அதான் சும்மா உட்காந்துட்ருக்கேன். எங்கள் டேடி மார்க்கெட்லேருந்து வரலையா இன்னும்? வந்தவொடனே சாப்பிட்லான்ட்டு இருக்கேன்.
சரி ஆமாம், ஏன் உங்கள் அண்ணன் காலேஜ் போலியா? நம்ம சேர்ந்துருக்குமே அந்த காலேஜில் தானே அவரும் படிச்சிட்ருக்காரு, ஏன் அவருக்கு காலேஜ் ஓப்பன் பண்ணலையா?
ஓப்பன் பண்ணிட்டாங்கப்பா. 2 டேஸ் தான் போனால் மறுபடியும் லீவ் விட்டு இருக்காங்களாம். நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறப்ப தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல. 2 நாள் லீவுன்னா அப்போனா நம்மளுக்கும் நெக்ஸ்ட் டே காலேஜ் ஓப்பன் பண்ணுவாங்களே, அவனுக்கும் அப்போ தான் போல்.
ஓ அப்படியா?
என்ன இவ்வளோ நேரம் சைலண்ட்டாக இருந்துச்சு, ஒரே சவுண்டாக இருக்கே.
சொல்லு, கேட்கவே காமெடியாக இருக்கே, என்ன நடந்துச்சா?
இந்த பைத்தியக்காரியா அப்பயே நினச்சேன் இவ தான் வந்து சத்தம் போட்டுட்ருக்கா போல. சத்யா.
என்ன சோனி, வயிறு வலி எப்படி இருக்கு, சரியாயிடுச்சா இல்லையா?
வயிறு வலியெல்லாம் நல்லா ஆயிடுச்சு, தலைவலி வந்துடும் போல. நீ கத்துற கத்துக்கு கொஞ்சம் பொறுமையை தான் பேசேன், தூங்கிட்டு தானே இருக்கேன். ஒரு மனுஷி தூங்குறாளே அப்படி எங்கன்னா போய் பேசுவோன்ட்டு கொஞ்சம் கூட மேனஸே கிடையாதுப்பா உனக்கு.
நீ ரொம்ப ஓவராக பண்ணாது என்ன, நான் பொறுமையாக தானே பேசிகிட்டு இருக்கேன், இதுக்கு மேலேயே எப்படி பொறுமையாக பேசுவாங்க சோனி? நீ பேசினா 10 ஊர் கேட்குமா, அந்த மாதிரியா நான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன வெளியே போய் பேசவா சொல்லு, போயிடுறேன்.
இதான் தூக்கட்டை கழிச்சு விட்டியா, இதுக்கு மேலே எப்படி எங்கே பேசினா எனக்குண்ணா எப்படின்னா பேசிக்கோ. என்ன சத்யா, யாரு சோனியா? சோனி ஸ்கூல் போல இன்னைக்கு?
ஆ அவன் எங்கே போனா? போல, மேடம் வயிறு வலின்னு லீவ் போட்டாங்க, போயிட்டு இப்போ தான் அம்மா கூட்டிகிட்டு வந்தாங்க வயிறு வலின்ட்டு.
ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி வந்துட்டாளா? ஏன் ரொம்ப முடியலையா? அந்த அளவுக்கா உடம்பு சரியில்லை அவளுக்கு? இதுக்கு மேலே தூக்கமும் வராது. ஃபோனா கொஞ்ச நேரம் பார்ப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்ஷயா, இப்போ நல்லா தான் இருக்கா.
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன் இரு. இது ஒன்றும் இல்லைப்பா, எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா மார்க்கெட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போ வந்து யாரோ கீழே காசை போட்டு இருந்தாங்க போல். சரி யார் தான் இருக்கும் கேட்டு கொடுக்கலான்னு எடுத்திருக்கான் போல் கையில். அவன் எடுத்த உடனே ஏதோ ஒரு பொண்ணு மிஸ் பண்ணிச்சு அந்த காசை. அது வேற தேடிட்டு அழுதுகிட்டே வந்து தான் காசு காணுமேன்ட்டு இவன் கையில் காசை பார்த்துட்டு கண்ணா அப்படின்னு கத்திச்சான், திட்டிச்சான். அந்த பொண்ணு என்ன பேச வராங்கன்னு கூட கேட்காத, அது பாட்டுனே திட்டிட்டு காசை பிடிங்கின்னு போயிடுச்சான். உன்ன மாதிரி ஒரு திருடு நான் பார்த்ததே இல்லை, அப்படி இப்படி திருடி சொல்லி செம்மையாக திட்டிச்சான் எங்கள் அண்ணனை.
அச்சோ பாவண்டி அவர் அப்படியே அடி பேசுவாங்க. அப்புறம் என்ன நடந்துச்சான்? உங்கள் அண்ணன் என்ன பண்ணார் அந்த பொண்ணு?
முன்னாடி எனக்கும் அதிசயமாக இருந்துச்சு. நான் எதனா பண்ணாவே என்னை தலைமையிலேயே அடிப்பான், போட்டு எப்போ பார்த்தாலும் அடிச்சுட்டே இருப்பான். ஆனால் அந்த பொண்ணு அவ்வளோ பேசியும் அமைதியாக வந்துட்டாண்டி. அப்புறம் வேற கடைக்கு தெரிஞ்ச கடைக்கு போச்சான். அந்த பொண்ணு கிட்ட வந்து கேட்டாங்களா யாருன்ட்டு, உங்களை முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணுல ஆ தெரியும், நான் காசை மிஸ் பண்ணிட்டேன் அங்கிள், இவரு தான் எனக்கு எடுத்து கொடுத்தாரு, ரொம்ப thanks. அங்கே என்னடானா யாருமே இல்லாத இடத்துல செம்மையாக திட்டிட்டு வந்துச்சான். அவங்க போய் வீட்டில் சொல்கிற போகிறாங்கன்ட்டு அவர் முன்னாடி போய் இவரு தான் காசை கண்டுபிடிச்சி கொடுத்தாரு, ரொம்ப thanks சொல்லிட்டு இப்போ தான் வந்த அங்கிள் அப்படின்ட்டு அப்படியே பிளேட்டை உல்டாவாக மாற்றி போட்டாராம் அந்த பொண்ணு. செம்ம சிரிப்பு அந்த பொண்ணை பற்றி நினச்சாலே. எங்கள் அண்ணன் பாவம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். என்னை இதுவரையும் யாருமே அப்படி திட்டதில்லை. எங்கள் அம்மா கூட அவளுக்கு எவ்வளோ வாய், அந்த மாதிரி ஒரு வாயாடியை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு திட்டிட்டு இருந்தான்.
அப்படியே அந்த பொண்ணை பார்த்தா சோனி மாதிரி இருப்பா போலன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த பொண்ணு சோனியும் அதே கேரக்டர் தான்.
ஏய், நான் பாட்டுன்னு அமைதியாக உட்காந்துருக்கேன், நீ யார்கிட்டயும் ஃபோனை பேசிகிட்டு இருக்க, என்னையே இழுக்கிற நடுவில். என் கதையை இழுக்கலன்னா உனக்கு தூக்கமே வராதா?
இரு இரு, ஒரு ஸ்டோரியை சொல்கிறேன் உனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு. அப்புறம் என்ன நடந்துச்சான்?
அப்புறம் என்ன நடந்துச்சான், எங்கள் அம்மா சொன்ன வேலையை அமைதியாக செஞ்சுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட திட்டே வாங்கின்னு அமைதியாக வந்துட்டு இருக்கிறான். இங்கே வந்து உட்காந்து யோசிச்சுன்னுக்கிறான். அந்த பொண்ணு இன்னொரு வாட்டி பார்த்தேன்னா அவ்வளோதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி சரி, சோனி என்னமோ சொல்லிட்டு இருந்தா போயிட்டு என்ன சொன்னா அவ?
உங்களுக்கு என்கிட்ட அடி வாங்கி ரொம்ப நாள் ஆகுது, மறுபடியும் அடி வாங்குறதுக்கு தான் என்னை பற்றி பேசிகிட்டு இருக்கா போல. யார்கிட்ட என்னை பற்றி சொல்லிட்டு இருக்கா? இவ்வளோ நாள் போட்டால் தான் அடங்குவா.
இது ஒன்றும் இல்லை அக்ஷயா, இப்போ சொன்னல சோனி கேரக்டர் மாதிரி இருக்குன்ட்டு என் கதையாக இருக்கிற அப்படின்ட்டு கத்திட்டு இருந்தேன். சரி சரி, நீ இன்னும் சாப்பிடலன்றி, உங்கள் டேடி இன்னுமா வரல, போய் சாப்பிடு, டைம் என்ன ஆகுது, எப்போ சாப்பிடுவ?
ஐயோ பா, என்ன ஒரு பாசம் ஃப்ரெண்டு மேலே. தங்கச்சின்னு ஒருத்தி பட்னியாக பத்துனுங்கிறா, வயிறு வலியில் சாப்பிடாதே சாப்பிட்றியான்னு ஒரு வார்த்தை கேட்கல. ஃப்ரெண்டு கிட்ட மட்டும் எப்படி பேசுகிறாங்க பாரு மேடம். டைம் என்ன ஆகுது, எப்போ சாப்பிடுவேன்? இதில் ஒரு பர்சன்ட் பாசம் தான் இந்த தங்கச்சி மேலே இருக்குதா? கூட பிறந்த பாவத்துக்குன்னா அந்த பாசம் இருக்கா பாரு.
சோனி, நீ எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க? உன்னை எழுப்பலான்ட்டு தான் வந்தேன் சாப்பிட்றதுக்கு. அதுக்குள்ளேயே அக்ஷயா ஃபோன் பண்ணாலா, சரி அப்படியே வந்துட்டு பேசிட்டு.
அப்பா நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஐயோ, இவன் எப்போ வந்தான்னு தெரியலையே, பேசுனதெல்லாம் கேட்டானா என்னன்னு தெரியலையே. சரி சத்யா, அப்புறம் கால் பண்ணுறேன், பாய்.
சரி ஓகே பாய் அக்ஷயா. என்ன மேடம் உங்களை சாப்பிட்றதுக்கு எழுப்பல, எழுந்த உடனே மொபைலை நோண்ட தெரியுது உங்களுக்கு, போய் சாப்பிட்ணுன்னு தெரியாதா?
எனக்கு தெரியும் பசி எடுத்தா சாப்பிட்றதுக்கு, யாரும் அதை சொல்ல தேவையில்ல. நீ அந்த அக்ஷயா அக்கா கிட்ட பேசும்போது உன் கதையை எடு, எதுக்கு தேவையில்லாத சோனி கேரக்டர்ன்ற, என்ன என் கேரக்டர், என்ன எதுக்கு நடுவில் இழுக்கிற நீ?
அது ஒன்றும் இல்லை, அவங்க அண்ணன் ஏதோ ஒரு கடைக்கு போகும்போது ஏதோ ஒரு பொண்ணு திட்டிச்சான். காசு கீழே விழுந்திருக்கும் போது எடுத்து கொடுத்தாங்களாம், எடுத்து கையில் வச்சுருந்தாங்க. அந்த பொண்ணு தான் அந்த அண்ணன் தான் காசு திருட்டிட்டாருன்னு நினச்சி செம்ம திட்டு திட்டிகிட்டு இருக்கு. அதை சொல்லிட்டு இருந்தால் ஒரே சிரிப்பாக இருந்துச்சு, அந்த கதையை கேட்டுட்டு இருந்தேன்.
அந்த பொண்ணு கேரக்டரும் என் கேரக்டரும் ஒன்றா? சும்மா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காது. இன்னொரு வாட்டி உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது என்னை பற்றி எதனா பேசி பாரு, அப்புறம் இருக்கு உனக்கு.
ஆமாம், இந்த அம்மா அப்படியே உலகத்தில் இல்லாத அழகு. இந்த அம்மாவை பற்றி பேசவே கூடாது. நீ எப்படியா தான் போ. இது அம்மா கிட்ட போய் எழுந்த உடனே ஃபோனை நோண்டிட்டு இருக்காமா, சாப்பிட வராதுன்னு சொல்கிறேன்.
இப்போ சொல்லிக்கோ. நீ சொன்ன உடனே பொம்மி திட்டுமா, பார்த்துக்கிறேன் நானும். உடம்பு சரியில்லாதப்போ கை வச்சது மேலே அம்மான்னு சொன்னேன்னா அவ்வளோதான்.
ஓ, அந்த அளவுக்கு வந்துச்சா? சரி சரி, இது போய் சொல்கிறேன்.
இவ வேற போகிறாளே, போகிற வேகத்தில் போட்டு கொடுத்துருவா. போட்டு கொடுத்தா பொம்மி நம்மளை போட்டுரும். போய் சாப்பிட்டே வந்துடுவோம். இவ நம்மளை காட்டி கொடுக்கறதுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரா பாருப்பா. நான் தான் அக்காவோ தெரியல இவ. ஆனால் இவ சொல்கிற கதையில் நடந்ததும் நம்மளுக்கு நேற்று நடந்ததும் ஒரே மாதிரி இருக்குதே. ஒருவேளை அந்த அண்ணாவை நம்ம திட்டிருப்போமோ? சே, அந்த அக்கா வீடு எங்கே இருக்குது? அந்த அண்ணா ஏன் இந்த ஊர் கடைக்கெலாம் வரப்போறாரு? சரி, நம்ம போய் சாப்பிட்டு வருவோம். இவன் வேற நம்ம பேசுனதெல்லாம் கேட்டானா என்னன்னு தெரியலையே.
என்ன மேடம், பேசி முடிச்சிட்டிங்களா?
ஆ, நீ எப்படா வந்த அண்ணா?
நீ நான் உன்கிட்ட சொன்னதெல்லாம் அம்மா கிட்ட சொன்னாவே அடிப்பேன்னு சொன்னேன். நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்கிறியோ, உன்னை நான் என்ன பண்ணுறது? நீயே சொல்ல.
ஐயோ, மொத்தத்தையும் கேட்டான் போலவே. அண்ணா, நான் உன்னை சொல்லலடா, அது அவன் தங்கச்சி ஏதோ சொல்லிச்சின்னு சொல்லிட்டு இருந்தா, அதை தான் சொன்னேன்.
உடனே நடிக்காத அக்ஷயா, நீ பேசுனது எல்லாத்தையும் கேட்டுட்டேன். என்னை பற்றி சொல்கிறது எல்லாத்தையும் நான் கேட்டேன். நீ உன் நான் வந்து அம்மா கிட்ட அப்பா கிட்டேயே சொல்லக்கூடாது சொன்னல, இதை நீ ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்கிற? உன்னை என்ன பண்ணலாம் சொல்ல நீ ஏன்?
அண்ணா, நான் சாரிடா, இன்னொரு வாட்டி சொல்ல மாட்டேன்டா. நீ வீட்டில் இருக்கவங்க கிட்ட தானே சொல்லக்கூடாதுன்னு, என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வெளியே தானே இருக்கானால தான் அவன்கிட்ட சொன்னேன்.
ஓ, ஏதோ தெரியாத சொல்லிட்டேன், சாரின்னு கேட்காத, வீட்டுக்கு வெளியே இருக்குதான்னு சொன்னியா? சரி சரி, இரு, உனக்கு இருக்கேன்.
அண்ணா, நான் வேணாடா, அடிக்காதடா, கை வலிக்குது, விட்றா அண்ணா.
இன்னொரு வாட்டி என்னை பற்றி யார்கிட்டனா சொல்வியா? என்னை பற்றி பேசுவியா? சொல்லேன்.
அண்ணா, ப்ராமிஸாக உன் மேலே ப்ராமிஸாக இன்னும் உன்னை பற்றி நான் யார்கிட்டயுமே பேச மாட்டேன்டா அண்ணா.
ஓ, என் மேலேயே சத்தியம். நான் உயிரோடு இருக்கிறதே உனக்கு பிடிக்கல போலவே.
அண்ணா, என்னடா இப்படிலாம் சொல்கிற?
பின்ன பொய் சத்தியம் பண்ணா என்ன சொல்லுவாங்க?
சே, இவன்கிட்ட இப்படி வசமாக மாற்றிக்கணுமே. கீழே இருந்தால் கூட அம்மா காப்பாற்றிருப்பாங்க. இப்போ யாருமே இங்கே வரக்கூட மாட்டாங்களே. அண்ணா சாரி அண்ணா.
அக்ஷயா, அக்ஷயா, வாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ரெண்டு பேரும்? என்னடா அவளை அடிக்கிறியா என்ன?
வா, தெய்வம் மாதிரி வந்து காப்பாற்றிட்டாங்க அம்மா.
அம்மா, நான் ஏம்மா அடிக்க போகிறேன் அதுவும் அவளை?
பின்ன கையை பிடிச்சி அப்படியே வச்சுட்டு இருந்தியா, அதனால தான் கேட்டேன். சரி சரி, நீங்கள் ஏன் சண்டை போட போகிறீங்க? அவள் சண்டை போட்டாலும் நீ விட்டு கொடுத்து தானே போவ. சரி அதெல்லாம் விடு. சரி வா, அப்பா வந்துட்டாரு, சாப்பிட்லாம் வாங்க. நேரம் என்ன ஆகுது? பசி எடுக்கலையா உங்களுக்கு? எவ்வளோ நேரம் தூங்குவீங்க?
சரிம்மா, நீங்கள் போங்க, நாங்கள் வரோம்.
ஐயோ அம்மா போயிடாதம்மா, அடிப்பாம்மா இவன்.
சரி சரி, சீக்கிரம் வாங்க.
இங்கே பாரு அக்ஷயா,
என்ன நான் தான் சொல்ல மாட்டேன் சொல்லிட்டேல.
இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இன்னொரு வாட்டி உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எதுனா என்னை பற்றி பேசினா எனக்கு கோவம் தான் வரும். சரிவா, போய் சாப்பிட்லாம்.
சரி வா போகலாம்.
இன்னும் இந்த சோனி போல சாப்பிடல. மணி 1:30 போல் ஆகி போச்சு. எப்போ சாப்பிடுன்னு தெரியலையே. தூங்கிட்டே இருக்காளா என்னடி அவ?
அம்மா எழுந்துட்டாம்மா, வரேன்னு சொன்னான்.
சரி சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
எங்களோட வீடியோ 2 நாளைக்கு ஒரு வாட்டி கரெக்டாக 2 o'clockலாம் வந்துடும். மிஸ் பண்ணாத பாருங்கள். பாய் பாய். எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோட கண்டினியூவாக பார்க்க விரும்புனீங்களா? முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.